அனைவருக்கும் வணக்கம். சிலருடைய வீட்டுக்குள் இருக்கும் பொழுது மன அமைதியே இருக்காது, ஒரே பிரச்சனையாக இருக்கும். ஏதோ நாம் இழந்து விட்டது போல தோன்றும். எப்போதுமே ஒரே சோகத்தோடு இருப்பார்கள். ஆனால் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது அந்த சோகம் எல்லாம் இருக்காது, மன அமைதி இருக்கும், சந்தோஷமாக இருப்பார்கள். அப்படி என்றால் அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக செய்வினை, பில்லி சூனியம் போன்றவை கூட இருக்கலாம். அதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு இந்த உயிரினங்கள், சில உயிரினங்கள் விஷ ஜந்துக்கள், பாம்பு போன்ற உயிரினங்கள் வீட்டுக்குள் வந்துவிட்டால் அதெல்லாம் கெட்ட சகுனமாகும். அதேபோல் வௌவால் அதுவும் பகலில், அதுவும் அடிபட்டு இரத்த காயத்துடன் வீட்டுக்குள் வந்தால் அது மிகப்பெரிய ஒரு கெட்ட சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவது. அதேபோல் கருவண்டு வீட்டிற்குள் வந்தாலும் செய்வினை, பில்லி சூனியம் இருக்கிறது என்று அர்த்தம். கருவண்டை மூலமாக செய்வினை செய்து வீட்டுக்குள் அனுப்பலாம் என்று பழைய சாஸ்திரங்களிலே கூட சொல்லியிருக்கிறார்கள். அதர்வண வேதம், 4 வேதங்களிலே நான்காவது வேதமான அதர்வண வேதம் பெரும்பாலும் இதுபோல் செய்வினை, பில்லி சூனியம் இவற்றை பற்றித்தான் பேசுகிறது. அந்த காலத்திலே அரசர்கள் கூட ஒரு அரசன் மற்றொரு அரசன் மீது பொறாமை கொண்டு அவர்களை வீழ்த்துவதற்கு இந்த அதர்வண வேதத்தை பயன்படுத்தி ஏராளமான பொருட்செலவு செய்து அவர்களை செய்வினை மூலம் வீழ்த்தி இருக்கிற வரலாறுகள் இருக்கின்றன. அப்படி இந்த கருவண்டு வீட்டிலே பறந்து, வீட்டுக்குள்ளே பறந்து சோற்றிலே மோதி கீழே விழுந்து இறந்துவிட்டால் அது ஒரு மிகப்பெரிய கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் தேரை வீட்டுக்குள் வந்தாலும் அதுவும் ஒரு கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு இப்படி நடந்தால் என்ன செய்வது? முதலில் வீட்டிற்குள் வந்த அந்த உயிரினங்களை வெளியேற்ற வேண்டும். அதன் பிறகு அந்த இடத்தை மஞ்சள் கலந்த நீர் மற்றும் கோமியம் இவற்றை கொண்டு நன்றாக சுத்தப்படுத்த வேண்டும். வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட வேண்டும். மூலை முடுக்கெல்லாம் அந்த புகை பரவும்படி செய்ய வேண்டும். அதையடுத்து குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக சென்று வர வேண்டும். குறிப்பாக இந்த பில்லி சூனியம் செய்வினை போன்றவற்றுக்கு அரக்கோணத்தை அடுத்துள்ள சோளிங்கபுரம் சோளிங்கர் சென்று அங்கே உள்ள பெரிய மலையில் உள்ள நரசிம்ம சுவாமியையும் அதற்கு பக்கத்தில் சின்ன மலையில் உள்ள ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வர வேண்டும். அங்கே ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு தீர்த்தம் உள்ளது. அந்த 2 தீர்த்தங்களிலும் நீராடி அதன் பிறகு கடவுளை வழிபட்டு வருவது இந்த செய்வினை தோஷங்களை போக்கும். சோளிங்கபுரம் அதற்கு மிக முக்கியமான பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது.
நரசிம்மரும் ஆஞ்சநேயரும் நம் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை விரட்டி அடிப்பார்கள். அதேபோல் சக்கர முருகன் படம் கிடைக்கும். முருகன் கோயில்களிலோ இல்லை படக்கடையிலோ கிடைக்கும். அந்த படங்கள் கடவுள் படங்கள் விற்கும் கடையில் சென்று அந்த சக்கர முருகன் படத்தை, பெரிய படத்தை வாங்கி அதை வீட்டிலே கிழக்கு நோக்கி பார்த்தவாறு சுவற்றிலே மாட்ட வேண்டும். அப்பொழுது யாராவது வரும்பொழுது அவருடைய பார்வை அந்த சக்கர முருகனின் படத்திலே பட்டு சக்கர முருகன் அவர்களுடைய கண் திருஷ்டியையும் வீட்டிலே உள்ள செய்வினைகளையும் இழுத்து கொண்டு நமக்கு நன்மை செய்வார். அதேபோல் வீட்டை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நன்றாக அலங்காரம் செய்து பூஜை அறையிலே விளக்கேற்றி நல்ல மங்கள பாடல்களை ஓடவிட்டு கந்தசஷ்டி கவசம் போன்ற மந்திரங்களை பாடி துதிப்பதன் மூலமும் இந்த செய்வினை பில்லி சூனியம் பிரச்சனையிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம்.